அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய சஹாபாக்களுடைய வரலாற்றை நாம் கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். அவர்களெல்லாம் மக்காவிலே மதீனாவிலே இருந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரச்சாரத்திற்கு மத்தியிலே சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இதை தாண்டி சில சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அரபு தேசத்தை தாண்டி சில சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை தேடி அரபுலகத்திற்கு வந்து மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதை போல இப்போது நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை தேடிச் சென்ற ஒரு சஹாபியினுடைய அழகிய வரலாற்றைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆம், பாரசீக மண்ணிலே பிறந்து உண்மையான இறைவனை தேடி பல நாடுகள் கண்டங்கள் கடந்து அரபு தேசத்திலே மதீனாவிலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சிறப்புக்கு உரிய ஒரு நபி தோழராக இருக்கக்கூடிய சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழகிய வரலாற்றைத்தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 23,627வது ஹதீஸாக இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கூறிய இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அருமை தோழர்களே, பாரசீகத்திலே பிறந்த நான் நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறந்தவன். யார் சொல்லுகின்றார்? சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய தந்தை என்னை வீட்டிலிருந்து வெளியே அனுப்பாமல் செல்லமாக வளர்த்தார்கள். என்னுடைய அந்த பாசம் முழுவதும் என்னுடைய தந்தையின் பக்கமே இருந்தது. என்னுடைய தந்தை நெருப்பு வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் அந்த நெருப்பு அணையாமல் இருப்பதற்காக நானும் சில நேரங்களிலே அதை பாதுகாத்து வரக்கூடியவனாக இருந்தேன். செல்வமும் சொத்தும் எங்களுடைய குடும்பத்தில் குறை கிடையாது. மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவன் இந்த சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அசையா சொத்துக்கள் நிறைந்திருந்த என்னுடைய தந்தை ஒரு நாள் அந்த சொத்தின் வேலையின் காரணமாக என்னை வெளியே அனுப்பினார்கள். என்னுடைய அருமை மகனே, நீ வெளியே செல்லுகின்றாய், இரவு வருவதற்கு முன்பாகவே வீட்டை அடைந்து விடு, சீக்கிரம் உன்னுடைய கொடுத்த இந்த வேலையை செய்து முடித்து திரும்பிவிடு என்று அவருடைய தந்தை சொல்லி அனுப்புகின்றார்கள். சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு இடத்திலே தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயத்தை உற்று நோக்கியவர்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கலாம் என்று உள்ளே செல்லுகின்றார்கள். நான் வீட்டிலே வளர்ந்த வெளியிலே செல்லாத ஒரு குழந்தை, எனக்கு கிறித்துவமோ அல்லது வேற்று மதம் உலகத்தில் இருப்பதாகவோ நான் சத்தியமாக அந்த வேதாலயத்திற்கு செல்லுவதற்கு முன்வரை எனக்கு தெரியாது.
என்ன இது புதிதாக இவர்கள் ஒரு கடவுளை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, நெருப்பை வணங்காமல் என்று நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். அந்த தேவாலயத்திலே அவர்கள் வணங்கக்கூடிய அந்த விதம் எனக்கு புதிதாக இருந்தது. பிறகு நான் வீட்டிற்கு வந்தேன். என்னுடைய தந்தையிடம் சொன்னேன், என்னுடைய அருமை தந்தையே, ஒரு தேவாலயத்திற்கு நான் சென்ற நேரத்திலே அவர்கள் வேற்று கடவுளை வணங்குகின்றார்கள். எனக்கு தெரிந்து அதுதான் உண்மையான கடவுளாக இருக்குமோ என்று நான் எண்ணுகிறேன் என்று அந்த தந்தையிடம் சொன்னபோது தந்தை சொன்னார், இல்லை, நாம் வணங்கக்கூடிய இந்த நெருப்பு தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி விட்டார். இல்லை இல்லை, அதுதான் உண்மையான கடவுளாக இருக்கும் என்று நான் மறுத்தேன். அப்போதுதான் என்னுடைய தந்தை என்னை வெளியே அனுப்பாமல் ஒரு சங்கிலியால் என்னை கட்டி வீட்டுக்குள் அனுப்பி வைத்து விட்டார்கள். நான் வீட்டில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தேன். ஒரு நாள் என்னுடைய தந்தை அந்த சங்கிலியை அவுத்துவிட்ட நேரத்திலே நான் யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து வேறு இடத்திற்கு சென்று விட்டேன். அங்கே அவரிடத்திலே கிறித்துவ மதத்தை குறித்து நான் கேட்டபோது அவர் கூறினார், பாலஸ்தீனத்திலே மிகப்பெரிய கிறிஸ்துவர்கள்லாம் இருக்கின்றார்கள், நீங்கள் அங்கு சென்றால் உங்களுக்கு இன்னும் நிறைய விடை கிடைக்கும் என்று என்னை அங்கே அனுப்பி வைக்கிறார்கள். பாரசீகத்தில் இருந்து பலஸ்தீனம் பயணம் மேற்கொண்டார்கள் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பலஸ்தீனத்திலே இருந்த அந்த மக்களிடத்திலே சிறந்த கிறித்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒருவர் யாராக இருந்தால் எனக்கு கூறுங்கள் என்று சொன்னபோது எல்லா மக்களும் ஒரு நபரை கூறினார்கள். நான் அவரிடத்திலே சென்று கிறிஸ்துவத்தை நான் விரும்புகிறேன், உங்களுக்கு பணிவிடை செய்து கிறிஸ்துவத்தை அறிவதற்கு இன்னும் எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் என்று அவரிடத்திலே கூறி அவரிடத்திலே வேலைக்கு சேர்ந்தேன். மக்களெல்லாம் அந்த மனிதரை புகழ்ந்தார்கள், மரியாதையாக நடத்தினார்கள். ஆனால் அந்த மனிதரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய பொருளை யாருக்கும் தெரியாமல் புதையலாக மாற்றி வைத்தார்கள். ஒரு நாள் அவர் இறந்து விட்டார். மக்களெல்லாம் மரியாதையோடு அவரை அடக்கம் செய்யக்கூடிய நேரத்திலே நான் அங்கு சென்று இவர் நல்லவர் அல்ல என்று சொன்னபோது மக்கள் கூறினார்கள், எப்படி நீ கூறுகிறாய் என்று கேட்டபோது அந்த புதையல் இருந்த இடத்திற்கு அழைத்து சென்று காட்டிய போது மக்கள் அனைவரும் அவரை புறக்கணித்து அவருடைய உடம்பை அடக்கம் செய்யாமல் சென்று விட்டார்கள். பிறகு நான் யாரிடத்தில் செல்லலாம் என்று யோசிக்கக்கூடிய நேரத்தில்தான் இறந்தவருடைய அந்த இடத்திற்கே வேறு ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சிறந்தவராக விளங்கினார். அவரிடத்திலே நான் கேட்டேன், உங்களுக்கு பிறகு நான் யாரிடத்தில் பணிபுரிய செல்ல வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே மௌசிலில் ஒருவர் இருப்பதாகவும் நீங்கள் அவரிடத்திலே செல்லுங்கள் என்று அந்த மனிதர் கூறினார். அவருடைய இறப்பிற்கு பிறகு நான் மௌசிலில் சென்று அந்த மனிதரை சந்தித்து அவருக்கு பணிவிடை செய்தேன். பிறகு அவரிடத்திலே கேட்டேன், உங்களுக்கு பிறகு, உங்கள் மறைவுக்கு பிறகு நான் யாரிடத்திலே செல்ல வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே உமூரியாவில் ஒருவர் இருப்பார், அவரிடத்தில் நீங்கள் செல்லுங்கள் என்று அவர் கூறினார். பிறகு அவரும் இறந்த பிறகு நான் உமூரியாவுக்கு சென்றேன்.
உமீரியாவிலே அவரிடத்திலே சென்று நான் பணிவிடை செய்து இருந்த சந்தர்ப்பத்தில் அவரும் உடல்நிலை குறைவு ஏற்பட்டது. அவரிடத்திலே கேட்டேன், உங்களுக்கு பிறகு நான் யாரிடத்தில் செல்ல வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் அவர் சொன்னார், மகனே, சத்திய தீனை சரியாக பின்பற்றும் எவரும் பூமியில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எனினும் அரபு நாட்டில் தோன்றக்கூடிய நபி வருவதற்கான காலம் கனிந்துவிட்டது. அவர் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தை போதிப்பார். ஈச்ச மரங்கள் நிறைந்த இடத்திற்கு, அதாவது மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்வார். அவருக்கு சில அடையாளங்கள் உள்ளன. அவர் அன்பளிப்பை ஏற்பார், சதக்காவை உண்ணமாட்டார், தர்மத்தை உண்ணமாட்டார். அவரது இரு தோள் புஜங்களுக்கும் இடையே இறுதி நுபுவத்தின் அடையாளங்கள் இருக்கும். முடியுமானால் நீ அந்த பிரதேசத்திற்கு சென்று அங்கே அவரிடத்திலே நீங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த மனிதர் அவரிடத்திலே, அதாவது சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்லுகின்றார். அந்த மனிதர் மரணத்திற்கு பிறகு நான் அங்கேயே தங்கினேன். அந்த நேரத்தில் தான் அரபு நாட்டில் கல்ப் கிளையைச் சேர்ந்த வியாபார குழுக்கள் அந்த இடத்திற்கு வருகை புரிந்தார்கள். நான் அவர்களிடம் சென்று, அரபு தேசத்திற்கு உங்களுடன் என்னையும் அழைத்துச் செல்லுங்கள், அதற்கு பகரமாக என்னிடம் இருக்கக்கூடிய சில பொருளையும் சில காசுகளையும் நான் உங்களிடத்திலே தருகிறேன். அவர்கள் சம்மதித்தார்கள். எனது பொருளை அவரிடத்திலே நான் கொடுத்துவிட்டு அவர்களோடு பயணத்தை மேற்கொண்டேன். அவர்கள் ஷாமுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வாதில் குரா என்ற பள்ளத்தாக்கில் எனக்கு வந்து எனக்கு துரோகம் செய்தார்கள். ஆம், ஒரு யூதனிடத்திலே என்னை விற்றுவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். பின்னர் பனு குரைலாவைச் சேர்ந்த என் எஜமானின் சித்தப்பா மகன் ஒருவர் என்னை விலை கொடுத்து வாங்கி அங்கிருந்து நான் பேரிச்ச சோலைகள் நிறைந்த யத்ரிப், இன்று மதினா என்று அழைக்கக்கூடிய அந்த யத்ரிப், அதாவது மதினாவினுடைய முன்னால் உள்ள பெயர், பழைய பெயர் யாத்ரிப், யத்ரிப், அந்த நகருக்கு அழைத்து சென்று விட்டார்கள். அங்கே அவர்களுடைய மதினாவிலே இருக்கக்கூடிய அந்த தோட்டத்திற்கு அழைத்து சென்றார்கள். யத்ரிப் முழுவதும் ஈச்ச மரங்கள் நிறைந்ததாக இருந்தது. அதை பார்த்தவுடன் எனக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. ஆம், என்னுடைய உமீரியா தோழர் சொன்னது போல் இந்த இடம்தான் அந்த உம்மி நபி, இறுதி நபி வரக்கூடிய இடம். ஆகவே இங்கேயே நாம் இருந்து கொள்ளலாம் என்று அங்கே வேலைக்கும் சேர்ந்து விட்டார்கள். பிறகு அங்கே தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் என் எஜமானுக்காக ஒரு ஈச்ச மரத்தின் கீழ் பணி செய்து கொண்டிருந்தேன். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் வந்த சந்தர்ப்பமாகும். அப்போது என் எஜமானின் சித்தப்பா மகன் அங்கே வந்து அவுஸ் ஹஜ்ரஸ் கோத்திரத்தார் அழிந்து போவார்கள். இவ்வளவு காலமும் பிரிந்து சண்டை செய்து கொண்டிருந்த அவர்கள் தன்னை நபி என கூறிக்கொண்டு மக்காவில் இருந்து வந்த ஒரு மனிதனின் தலைமையில் கூபாவில் ஒன்று சேர்ந்துள்ளனர் என கோபத்தோடு கூறிக்கொண்டு வந்தார். இந்த செய்தி கேட்டதும் என் உடம்பெல்லாம் புல்லரித்து போனது. சந்தோஷத்தின் உச்சிக்கு நான் சென்று விட்டேன். தலை சுற்றி கூட போனது. என் எஜமானின் மீது விழுந்து விடுமோ என நான் அஞ்சப்படும் அளவுக்கு நான் ஆட்டம் கண்டேன். என்ன சொல்லுகின்றீர்கள், மீண்டும் சொல்லுங்கள் என்று அந்த செய்தியை கொண்டு வந்தவரிடம் நான் கேட்டேன். அவர் சொன்னார், இப்படி மக்காவிலே இருந்து இங்கே ஹிஜ்ரத்திற்கு வந்து நபி என்று ஒருவர் வாதாடுகின்றார். அவர் தலைமையிலே கூபா நகரத்திலே பல மக்கள் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னபோது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அன்று மாலையில் நான் என்னுடன் வைத்திருந்த பேரித்தம் பழங்கள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் சென்றேன். இப்போதுதான் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அறிவை பயன்படுத்துகின்றார்கள். எப்படி என்று பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னுடைய அருமை தோழரே, இந்த உலகத்திலே ஒரு நல்ல சிறந்த மனிதர் நீங்கள்தான் என்று நான் கருதுகிறேன். என்னோடு சில தர்ம பொருள் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்னிடத்திலே இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை வாங்கி தோழர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். அந்த பேரித்தம்பழத்திலே ஒரு பேரித்தம்பழம் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடவில்லை. காரணம், சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது தர்ம பொருள் என்று சொன்னதால். அப்போது அந்த தோழர் சொன்னது போல் அவர் தர்ம பொருளை உண்ண மாட்டார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைப்படுத்தி விட்டார்கள். அடுத்த சோதனையாக அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலே சில அன்பளிப்பு பொருள்கள் இருக்கிறது, அந்த பொருளை வாங்குவதற்கும் உலகத்தில் தகுதியானவர்கள் நீங்கள்தான், இந்த பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை வாங்கிக் கொண்டார்கள். உமூரியா தோழர் சொன்னது போல் அவர் தர்மம் வாங்க மாட்டார், அன்பளிப்பு வாங்கிக் கொள்ளுவார் என்ற அந்த அடையாளமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பொருத்தி போனதை கண்டு நான் தேடிய நபி இவர்தான் என்று சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மூன்றாவதும் ஒரு சோதனையை அவர்கள் மேற்கொண்டார்கள். ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கி உல் கர்க்கத்தில் ஒருவரை அடக்கம் செய்து கொண்டிருக்கும் போது நான் வந்தேன். அப்போது அவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்தார்கள். அவர்கள் மீது இரண்டு ஆடைகள் இருந்தன. அவரின் இரு புஜங்களுக்கு மத்தியில் உள்ள அடையாளத்தை நான் கண்டேன். அதிலே நுபுவத்தின் இறுதி நபி என்று இருந்தது. ஆம், நாம் தேடிய நபி, நல்ல மனிதர், இறைவனின் தூதர், மறுமைக்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட இறை தூதர், என்று என்னுடைய தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன். உலகத்தில் சிறந்த நபித்தோழர்களில் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய தேடல் மார்க்கத்தின் அடிப்படையில் இருந்தது. பல சோதனைகளுக்கு மத்தியிலே இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பாரசீகத்திலிருந்து பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்திலிருந்து பல ஊர்கள் கடந்து கடந்து மதீனாவிற்கு வந்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மிகச்சிறந்த நபித்தோழர் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்று நம் கையிலே எளிமையான இந்த மார்க்கம் கிடைத்திருக்கலாம். ஆனால் அன்றைய தினத்திலே எளிமை கிடையாது. சோதனைகள் நிறைந்த அந்த காலகட்டத்திலே பல சோதனைகள், உயிர் தியாகம் செய்தும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள். அந்த மார்க்கம் இன்று நம் கையிலே கிடைத்திருக்கிறது. இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய நாம்.